எதிர்வினை நிகழ்ச்சி வாயிலாக Shree TV நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நேயர்களே, இந்த thiruparankundram நம்மளுடைய ஆறுபடை வீடுகளில் ஒன்றான முக்கியமான ஒரு திருத்தலம். அதுல வந்து ஹிந்து முன்னணி வந்து குமரனின் குன்று காப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறப்போராட்டத்தை முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அது சிக்கந்தர் மலை என்று ஒரு கூட்டம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அங்க போய் மாமிசம் சாப்பிட்டாங்க. அவர்களுடைய ஆட்கள் தொடர்ந்து ராமநாதபுரத்து எம்பிலாம் போய் அங்க போயிட்டு விசிட் பண்ணாரு. நம்மளுடைய ஹிந்து முன்னணி தயார் தலைவர்களோ பாஜகவை சேர்ந்தவர்களோ அங்க போகும்போது அதற்கு தடை விதிக்கப்பட்டது. பல்வேறு நிபந்தனைகள்லாம் போடப்பட்டது. அதனை எதிர்த்து இந்து முன்னணி பேரியக்கம் பிப்ரவரி நான்கு அன்று இன்று வந்து ஒரு அமைதி அற போராட்டத்துக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதை முற்றிலும் தடுக்கும் விதமாக மாவட்ட madurai மாவட்ட அரசு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த தடையையும் மீறி குன்று காப்போம், குமரன் குன்றம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி அறிவிச்சிருந்தாங்க. அதனுடைய தலைவர் kadeswarasubramaniam அவர்கள். இப்பொழுது அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வராத, அதாவது பேருந்து நிலையம், ரயில் நிலையம் அங்கெல்லாமே வந்து பக்தர்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையில இந்த காவல்துறை ஈடுபட்டிருக்கிறது. இந்து முன்னணியின் மாநில செயலாளர் திரு குற்றாலநாதன் நம்மோடு இணைய வழியில் இணைந்திருக்கிறார். அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்மளோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார். Shree TV நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன என்ன நடக்குதுன்னா அப்போ அங்க எப்படி கள நிலவரம் எப்படி இருக்குன்னா, பேருந்து நிலையத்துல பக்தர்கள் வந்திருக்காங்களா? இந்து முன்னணி இது இதை வந்து எப்படி பாக்குது? இதை வெற்றியாவே தான் பார்க்கிறதா? கூட்டம் அங்க எப்படி இருக்கிறது?
thiruparankundram நீங்க சொன்ன மாதிரி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்க போய் ஆடு வெட்ட போறோம், மா மாடு வெட்ட போறோம்னு சொல்லி ஆட்டுக்குட்டியெல்லாம் தோல்ல தூக்கி போட்டுட்டு மேலே போனாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி மேலே போய் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டாங்க, அவங்க கூட போனவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்பெல்லாம் தடுக்கல காவல்துறை, அதெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அதெல்லாம் அவங்களையெல்லாம் அனுமதிச்சாங்க. இது பண்ணுனது தப்பு, ஒரு புனிதமான மலை மேல ஏறி நின்று அசைவம் சாப்பிடுறாங்க, இந்த மலைக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க, இந்த மலையை காப்பாற்றணும்னு சொல்லி இன்னைக்கு இந்துக்கள் வந்து போராடுகிறாங்க. இதுக்காக போராட்டத்தை இன்றைக்கு இந்து முன்னணி அறிவித்தது. பிப்ரவரி நாலாம் தேதி போராட்டம் சொல்லி கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாகவே முறையாக நாம காவல்துறையில அனுமதி கொடுத்திருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல நேற்று அதிகாலையில வந்து, அதிகாலைன்னு கூட சொல்ல முடியாது, நேற்று மதியத்திற்கு மேலதான் வந்து அனுமதி மறுத்து இருக்குது, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கோங்கிறதெல்லாம் வந்து காவல்துறை சொல்றாங்க. அதுலயும் வந்து madurai மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளர் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறார், மக்கள் யாரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க கூடாது, ஏதோ இவர் ஒரு சர்வாதிகாரம் பண்ற மாதிரி, இந்த அரசாங்கம் வந்து சர்வாதிகாரம் பண்ற மாதிரி, யார் எந்த போராட்டத்தில் எப்போது பங்கேற்க வேண்டும், மக்கள் எந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதெல்லாம் மக்கள் முடிவு செய்ய வேண்டும். மக்களினுடைய காவலனாக வழங்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி மக்கள் யாரும் பங்கேற்க கூடாதுன்னு ஆர்டர் போடுறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரமான ஒரு போக்கு. அது இந்த திமுகவினுடைய ஆட்சியில இப்படிதான் இருக்கும். ஆனா இதையெல்லாம் மீறி இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, ஆங்காங்கே கைதுகள், இதெல்லாம் மீறி மக்கள் வந்து பொதுமக்கள் thirupparankuntram த்தை நோக்கி செல்வதற்கு பெரிய அளவுல தயாரா இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு குவிந்து கொண்டிருக்கிறார்கள். thirupparankuntram த்தை நோக்கி, madurai யை நோக்கி சாறை சாறையாக மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது இவங்களெல்லாம் போகவிடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, நேற்று காலையில இருந்தே பல இடங்களை, இன்னும் சொல்ல போனா நேற்று முன்தினம் இரவே பல இடங்கள்ல இந்து முன்னணி இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளை எல்லாம் வீட்டு சிறையில வைத்தார்கள். யாரும் வந்து வெளியில போக முடியாது. முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாரும், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், அவங்க வீட்டை சுத்தி ஏதோ பயங்கரவாதிய, தீவிரவாதிய, காஷ்மீர் தீவிரவாதியை கைது பண்ண மாதிரி வீட்டை சுத்தி, இப்ப நான் இருந்தேன்னா நேற்று எனக்கு மதியம் இரண்டு மணியில இருந்து என் வீட்டை சுத்தி போலீஸ், பின்பக்கம் கொல்லைப்புறத்துல எல்லாம் போலீஸ். ஏன்னா நான் ஏதோ பயங்கரவாதி மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுல பயங்கரவாதிகள்லாம் சுதந்திரமா இருக்காங்க.
எனக்கு இங்கதான் ஒரு கேள்வி வருகிறதுன்னா, இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை என்பது madurai மாவட்டத்திற்கு மட்டும்தானா அல்லது தமிழகம் முழுக்கவே பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா?
madurai மாநகர காவல் ஆணையாளர் வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு madurai மாவட்டத்திற்கு தான் போட்டிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு முழுக்க திருநெல்வேலியில, தென்காசியில, கன்னியாகுமரியில, திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல இங்கெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க. என்னையா சட்டம், எப்படியா எங்களை அரெஸ்ட் பண்ணா? நாம் நான் thirupparankuntram த்துக்குள்ள madurai யில உள்ள நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மீறி போனா தான் அது அஃபென்ஸ். அந்த அஃபென்ஸே கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து thiruparankundram போவீங்க அப்படின்னு கெஸ்ஸிங்ல எல்லாம் எந்த சட்டத்துல கற்பனையிலையும் யூகத்திலையும் கைது செய்வதற்கு எந்த சட்டம் வழி கொடுத்திருக்குது? எந்த சட்டத்திலும் வழி கிடையாது. நீ நாளைக்கு ஒருத்தனை கொலை பண்ண போவ, நாளானைக்கு ஒருத்தனை கொலை பண்ண போவேன்னா இவங்க கைது பண்ணுவாங்களா? கொலை பண்ணவனே கைது பண்றதுக்கு, கொலை பண்ண சுத்திட்டு இருக்கான் அவனை கைது பண்றதுக்கு காவல்துறைக்கு துப்பு இல்ல.
தமிழ்நாட்டுல பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் சுதந்திரமா நடமாடிட்டு இருக்கான். பயங்கரவாதிகளினுடைய புகலிடமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அத்தனை பயங்கரவாதியும் வரிசையா இப்ப கைது செய்யப்படுறாங்க. யார் கைது செய்தா? தமிழ்நாடு போலீஸ் வந்து கைது செய்தா? தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்தா? என்ஐஏ, தேசிய புலனாய்வு முகமை, மத்திய அரசாங்கத்திலிருந்து என்ஐஏ வந்து கைது செய்து. பயங்கரவாதிகளை கைது செய்ததுக்கு துப்பு இல்ல. போதைப் பொருள் கடத்துறவன், போதைப் பொருள் சர்வ சுதந்திரமா நடக்க அவங்களெல்லாம் கைது பண்றதுக்கு துப்பு இல்ல. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போறேன்னு சொன்னோன்னே வீட்டை சுத்தி இருபது போலீஸ் முப்பது போலீஸ் போட்டு வீடு வீடா அத்தனை பேரையும் கைது பண்ண வச்சு நைட்டு ஃபுல்லா அவங்கள சிறை வச்சு, இன்னும் சில பேரை சங்கரன் கோயில்ல ஒரு இந்து முன்னணி நிர்வாகி தறி நெய்யக்கூடிய நெசவாளி, அவரு பட்டறையில உட்கார்ந்து தறி நெய்து கொண்டிருக்கிறார், நெசவு தொழில் பண்ணிட்டு இருக்கிறார். அவரை போய் வந்து வேலையை செய்ய விடாம தூக்கி கொண்டு வந்து அவரை வலுக்கட்டாயப்படுத்தி அடிச்சு வண்டியில ஏத்தி, எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம். ஹிட்லரினுடைய ஆட்சி பாசிச ஆட்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஹிட்லரினுடைய ஆட்சியெல்லாம் நாம நேர்ல பார்த்தது இல்லை. அந்த ஆட்சியை இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டுல நடத்தி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கு. நான் என்ன கேட்டோம், ஏ அவங்க வந்து போனது தப்பு, இதுக்கு நாங்க தார்மீக ரீதியா எங்க எதிர்ப்பு பதிவு பண்ணதும் எங்களுக்கு அறப்போராட்டம் நடத்துறோம்னு கேட்கிறோம். இவங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு இடத்த கொடுத்து இந்த இடத்துல நீங்க அறப்போராட்டம் நடத்துங்க, இந்த ஒரு மைதானத்தை கொடுத்து, டமுக்க மைதானத்துல கொடுத்தோ இல்ல வேற ஏதோ ஒரு மைதானத்துல கொடுத்தோ ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, போராட்டம் நடத்துங்கன்னா சொன்னா நடத்த போறோம். போராட்டம் நடத்துவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்து பத்தொன்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை இது. நான் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாதுங்கிற சர்வாதிகாரம் கிடையாது. இது இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல போராட்டம் பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஒரு ஒரு கூட்டம், முஸ்லிம்னுடைய கூட்டம், நான் வந்து இந்து மதத்தினுடைய புனித தலங்களை போய் கேவலப்படுத்துறான், மேல போய் பச்சை பெயிண்ட் அடிக்கிறான், அசைவம் சாப்பிடுறான், இத இது தப்புன்னு சொல்லி போராடுறதுக்கு கூட தமிழ்நாட்டுல உரிமை இல்லைன்னா எவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சி நடக்குது. இந்துக்களுக்கு இந்த உரிமை கூட கிடையாதா? போற ஆட்களை பஸ் ஸ்டாண்ட்ல கைது, பஸ் ஏற போறவங்க கைது, இது ரயில்வே ஸ்டேஷன்ல யார் யாரெல்லாம் thirupparankuntramத்துக்கு டிக்கெட் எடுத்தாங்களோ, madurai க்கு டிக்கெட் எடுத்தாங்களோ அவங்களையெல்லாம் கைது. அங்க செக் போஸ்ட்ல ஒவ்வொரு வாகனம்,
இல்ல, அதுதான் இப்போ rss மாநில பொறுப்பாளர் திரு வன்னிராஜன் அவர்கள் நாகர்கோவிலிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அவர் அந்த இடத்துல வச்சுமே கைது பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ஆமா, இவங்க நெத்தியில சந்தனம் குங்குமம் திருநீர் யாரெல்லாம் வச்சிருந்தாங்களோ அவங்கள ஃபுல்லா அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கொடுங்கோலான ஆட்சி, ஒரு கேடுகட்ட அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்குது. சந்தனம் வச்சுட்டு விபூதி வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு ரோட்ல நடக்க முடியல. நீங்க இங்க போராட்டத்துக்கு போறீங்களா? ஒவ்வொரு பஸ்லயும் ஏறி மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. என்ன இப்படி அரசாங்கம் நடத்துது, கேவல கேடுகட்ட அரசாங்கமா இருக்குன்னு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இப்ப எங்களை அரெஸ்ட் பண்ண வராங்க, அந்த மக்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறதை கேட்கிறாங்க, ஏங்க கொலை பண்றவன் கொள்ளையடிக்கிறவன் எல்லாம் விட்டுறாங்க, கோயிலுக்கு போறவன வந்து அரெஸ்ட் பண்றாங்கன்னு மக்கள் கேட்கிறாங்க. மக்கள் மத்தியில இதை மிகப்பெரிய அவப்பெயரை இந்த திமுகவினுடைய கொடுங்கோல் ஆட்சியினுடைய முகத்திரையை இன்றைக்கு வந்து வெளிப்படுத்தி இருக்கிறது. கொந்தளித்து போயிருக்கிறார் மக்கள். இந்து மக்கள் இன்னைக்கு அரசாங்கத்துக்கே பயம் என்னன்னா, இந்த இந்த போராட்டத்துல தமிழ்நாடு முழுக்க இந்துக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, ஒரு உணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
இப்ப சாதாரண மக்கள் இந்த போராட்டத்தை எப்படி பாக்குறாங்கன்னா, சாதா இப்ப நீங்க சொன்ன சாதாரண மக்கள் வந்து கொலைகாரர்களை பிடிக்க முடியாத அரசாக இருக்கிறது, நம்மளை சித்திரவதை பண்ணுதுன்னு சொல்றாங்க. இப்ப உங்களுடைய இந்த இந்து முன்னணி எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை சாதாரண மக்கள் எப்படி பாக்குறாங்க?
உண்மையிலேயே சாதாரண மக்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த போராட்டம் அறிவிக்கும்னு நாம சொன்ன உடனேயே நிறைய பேர் போன் பண்ணி தாங்களா, நாங்க எதிர்பாராத ஆள், அவங்களாம் அமைப்புலயே கிடையாது, கட்சியில கிடையாது, எந்த தொடர்புலையும் கிடையாது, புது புது நபர்கள்லாம் போன் பண்ணி எப்போ thiruparankundram போறீங்க, எந்த இடத்துல இருந்து வேன் கிளம்புது, எங்க இருந்து பஸ் கிளம்புது, நாங்க பத்து பேர் வரோம், பதினஞ்சு பேர் வரோம், நாம முன்பதிவு பண்ணணும்னு சொன்னோம். ஏன்னா வேன் இந்த வகை ஏற்பாடுகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறக்கா முன்பு ஒவ்வொருத்தரா மக்கள் வாலண்டியரா பொதுமக்கள் ரொம்ப ஆச்சரியம், அதிகமா பெண்கள் தாய்மார்கள் வந்து அதிகமான பேர், நாங்க பதினஞ்சு பேர் வச்சு பேர் வச்சுக்கிறோம், இருபது பேர் வச்சுக்கிறோம், எப்ப கிளம்பணும், நாங்க எந்த இடத்துக்கு வரணும்னு மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தாங்க. வர முடியாத சிலர் கூட, சார் எங்களால் வர முடியல, நான் வந்து இந்த தண்ணி பாட்டில் வாங்கி தரேன், போற மக்களுக்கு கொடுங்க, இந்த போராட்டத்துக்கு போறவங்களுக்கு கொடுங்க, பிஸ்கட் பாக்கெட் வாங்கி தரேன், ஜூஸ் பாக்கெட் வாங்கி தரேன். எல்லா மக்களும் தன்னுடைய பங்களிப்பு இந்த thirupparankuntram போராட்டத்துல இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள் தமிழகத்துல. இதையெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு அரசாங்கம் என்ன ஆயிடுச்சு, எங்க ஒரு லட்சக்கணக்கான மக்கள் அரசாங்கம் இந்த thiruparankundram போராட்டத்துல திரண்டுருவாங்களோன்னு திமுக அரசு அஞ்சி நடுங்கி போய்விட்டது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடுதான், அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு வந்து இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுங்கிறது. ஆனா இந்த இது உண்மையிலேயே
அதாவது சென்னிமலை போராட்டத்தை இந்த அரசு பார்த்துருச்சு. சென்னிமலையில் அந்த murugan கோவில் மீது ஒரு போராட்டத்தை எப்படி இயக்கங்கள் முன்னெடுத்தாங்க, இந்துக்கள் எப்படி தன்னெழுச்சியாக ஒன்றிணைந்தார்கள்ங்கிறத அரசு பார்த்துட்டாங்க. அது போல மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திட வேண்டாம் நினைச்சு மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டதா நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சென்னிமலை போராட்டம் பெரிய அளவுல வந்து அந்த கொங்கு பகுதியில் சார்ந்து குறைந்த காலகட்டத்தில் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நடந்த போராட்டம் பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க அது வந்து பெரிய அளவுல முன்கூட்டியே திட்டமிடல. அந்த கொங்கு பகுதியை மாத்திரம் திட்டமிட்டதுலயே ஐம்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட அங்க திரண்டாங்க. ஆனா thiruparankundram போராட்டம்ங்கிறது திட்டமிட்டு மக்கள் தமிழ்நாடு முழுக்க மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு உணர்வலைகள் ஏற்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்து மக்கள் வர்றாங்கன்னு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வருவார்கள் அப்படிங்கிற அச்சம் தான் இன்னைக்கு திமுக அரசினுடைய அந்த பயத்தினுடைய காரணமா தான் இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை தடை விதிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இருந்து போராட்டம் பண்ணிட்டு போயிருக்கும். உண்மையிலே நான் என்னைய பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன், இது திமுக அரசுக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி தடை பண்ண போய் தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கொதிச்செழுதான். நீங்க ஒரு ஒருத்தனை ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா அவன் பாட அவன் போயிருவான். அவனை பிடிச்சி அடக்கி ஒடுக்கி கையை கட்டி காலை கட்டும் போதுதான் அவன் திமிரிட்டு கையை காலெல்லாம் பிச்சுட்டு வருவான்.
இன்னைக்கு இந்து சமுதாயத்தை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கம் கையை காலை ஒடுக்கி ஒடுக்க பார்க்கிறது. ஒடுக்க ஒடுக்க என்ன செய்வான்னா இவன் திமிரி எழுவான். அந்த திமிரி எழக்கூடிய விஸ்வரூபம் தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய போராட்டம். பல மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இப்போ இந்த நிமிடம் வரையிலும் திருப்பரங்குன்றத்திற்குள்ளே நூற்றுக்கணக்கான இந்துக்கள் போய் போராட்டத்திற்கு தயாராக இருக்கிறார்கள். கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிமிடம் கட்டளை வருகிறதோ வீதியில் வந்து thirupparankuntram இவ்வளவு இவங்க போராட்டம், இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு, இவ்வளவு தடைகள், கைதுகள், ஹவுஸ் அரெஸ்ட் எல்லாத்தையும் தாண்டி முன்கூட்டியே நம்முடைய இந்து மக்கள் உள்ள போய் தங்கி இருக்கிறாங்க. கட்டளைக்காக காத்திருக்கிறார்கள். நிச்சயமாக சொன்னபடி திட்டமிட்ட இடத்துல இந்துக்கள் போராட்டம் பண்ணுவார்கள். இந்துக்கள் இந்துக்களினுடைய போராட்டம் ஒரு இடத்துல குறிச்சோம்னா அது எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மாறினது கிடையாது. இதை விட பல தடைகள், பல பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து வளர்ந்த அமைப்பு தான் இந்து முன்னணி பேரியக்கம்.
இப்போ கோவிலில் வந்து வழிபாடுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்களா? இப்ப கோவில்ல கூட்டம் எப்படி இருக்கு? மக்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்களா thiruparankundram murugan கோவில்ல?
இல்ல, இவங்க யார் பக்தர்களை கூட யாரையுமே உள்ள விடுறது இல்லை. சாமி கும்பிட போறவங்களை கூட இன்னைக்கு வந்து உள்ள விடுற கூட விடுறல. பால் குடம் கொண்டு போறவங்க, வேல் வேல் குத்தி போறவங்க எல்லாம் கூட கோயிலுக்குள்ள விடுறது இல்லை. கோயில் ஏதோ இவங்க குடும்ப சொத்து மாதிரி யாரையுமே உள்ள விடாம ஆஹ் மறிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆஹ் பக்தர்களை கூட சாமி கும்பிட விடுறதில்ல. இன்னைக்கு அது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் கூட நீதிமன்றத்துல ஆஹ் இப்ப எடுத்து வைக்கிறாங்க. இப்ப ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கு, உயர் நீதிமன்றத்துல ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்குது.
அதுதான் இப்போ நூத்தி நாற்பது நாளை வந்து அவசரமா அதை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறதாகவும் madurai உயர்நீதிமன்றத்துல இப்போ அவசர வழக்காக எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கேன்னா.
ஆமா, அவசர வழக்காக எடுக்கப்பட்டு இப்ப உணவு இடைவெளிக்காக இறங்கியிருக்காங்க. அடுத்து அதனுடைய வாதங்கள் தொடர இருக்கிறது. நிச்சயமாக நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை, நியாயத்தை, தர்மத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் காத்திரு கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இந்துக்கள் இன்னைக்கு அதுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய உத்தரவோடு இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றிகரமாக நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
இப்போ இந்த போராட்டம் எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ இதை தொடர்ச்சியாக வேறு ஏதாவது போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இந்த முருகனின் குன்றம் காப்போம் அப்படிங்கிறதுல?
ஆமா, நிச்சயமாக இது போராட்டம்ங்கிறது thiruparankundram மலை என்பது முருகனினுடைய மலை, அறுபடைகளில் முதலாவது படை வீடு. இந்த முதலாவது படை வீட்டை யாராவது உருமாற்றம் செய்யலாம், பெயர் மாற்றம் செய்யலாம், மத மாற்றம், கன்வர்ஷன். இவங்க வந்து இது வரைக்கும் மனுஷனை தான் ம மதம் மாத்திட்டு இருந்தாங்க. இப்போ மலைகளையும் ஆறுகளையும் குளங்களையும் மதம் மாற்றக்கூடிய கேவலமான நிலைக்கு வந்தாச்சு. அப்படி மதம் மாற்றம் நினைத்தால் அதனுடைய எதிர்விளைவு தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல இருக்கிறோம். அத்தனை இந்துக்களும் வந்து இது thiruparankundram மலை சங்க காலத்திலிருந்து இது சொல்லப்படக்கூடிய மலை, முருகனுடைய மலை, இந்துக்களினுடைய மலை. பிரிவி கவுன்சில், லண்டன் பிரிவி கவுன்சிலுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இது murugan மலைன்னு. பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு இது murugan மலைன்னு. இதையெல்லாம் மீறி இவர்கள் சிக்கந்தர் மலை என்கின்ற பெயரிலே இந்த Murugan உடைய மலையை மதமாற்ற செய்ய நினைத்தால் தமிழக இந்துக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அத்தனை இந்துக்களும் அதற்கான பதில் நடவடிக்கை எடுக்க துவங்கும். இது வரைக்கும் எல்லாரும் அமைதியா தான் போயிட்டு இருந்தாங்க. இவங்க எப்ப போய் இந்த மதத்தை மலையை மதமாற்ற முயற்சி செய்தார்களோ அன்றிலிருந்து தான் இந்த பிரச்சனை வந்து துவங்குது. இந்த பிரச்சனை நிச்சயமாக அடுத்தடுத்த கட்ட, இப்ப நீங்க இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க, இந்துக்களை ஃபுல்லா வர விடாம தடுத்துட்டீங்க. எத்தனை நாள் நீங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு முடியும் போட முடியும்? எத்தனை பேரை எத்தனை நாள்ல சிறை வைக்க முடியும்? அடுத்து தை இன்னும் பத்து நாள்ல தைப்பூசம் வருது, வால் குடம் எடுத்து எடுத்துட்டு மக்கள் தான் போவான், அத்தனை பேரையும் தடுத்துட முடியுமா? பக்தர்களை எல்லாரையும் ஒடிக்கிற முடியுமா? எல்லா நாளும் ஒடிக்கிற முடியுமா? நிச்சயமாக இதற்கு தீர்வு காண, நிரந்தர தீர்வு காணுகிற வரை இந்த பிரச்சனை ஓய போவதில்லை. நிரந்தர தீர்வு காணக்கூடிய கையில் அரசாங்கத்தினுடைய கைகளில் இருக்கிறது. அது தீர்வு கொண்டு வராட்டால் இந்துக்கள் அதற்குடைய தீர்வை கொண்டு வருவார்.
ஆனா இறுதியாக ஒரு கேள்வி, மத நல்லிணக்கம் பேசக்கூடிய இந்துக்கள் நிறைய இருக்காங்க, அவர்களிடையே இந்த போராட்டத்தை நீங்க எந்த அளவுக்கு போய் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா?
மத நல்லிணக்கம் பேச, அதான் சொன்னேன், மத நல்லிணக்கம் பேசக்கூடிய நடுநிலை இந்துக்கள்னு சொல்லக்கூடிய எந்த அமைப்பிலையும் சாராமல் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் கூட இந்த thiruparankundram பிரச்சனையை இன்னும் சொல்ல போனா நான் நெருங்கி பழகிய வரையில் திமுகவில இருக்கக்கூடிய பல இந்துக்கள் கூட இந்த thiruparankundram பிரச்சனையில ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு எதிரான மனநிலையில இருக்கிறார்கள். இந்து முன்னணி பேசுறதுல, இந்து முன்னணி கேட்கறதுல, இந்து முன்னணி போராடுறதுல, இந்து முன்னணி சொல்றதுல என்னப்பா தப்பு?
அதான் அந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களை சொல்றீங்க.
அவன் நியாயத்தை தானே கேட்கான், அவன் சொல்றது நியாயம் தானே. இந்த மலையை வந்து எப்படி வந்து முஸ்லிம்கள் வந்து ஆக்கிரமிக்க முடியும்? இதை ஒன்ன விட்டா அப்படி ஒவ்வொன்னையா விட்டுருவானே, ஒவ்வொன்னையா ஆக்கிரமிச்சுவானேன்னு சாதாரண நடுநிலை இந்துக்கள் கூட இன்றைக்கு சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது அவர்களை நம்முடைய இந்து அமைப்புகளின் பக்கம் நெருங்கி வர வைத்திருக்கிறது.
உங்கள் போராட்டம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என ஸ்ரீ டிவி சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றிண்ணா, உங்களுடைய இந்த ஸ்கெடியூலையும் நேரம் ஒதுக்கி கள நிலவரத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.